Hello friends, welcome to Honey sweet vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி பேபி பிறந்து செவன்டீன்த் டே ஆகுது. இன்றைக்கி தான் தலைக்கு தண்ணி ஊற்ற போகிறாங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பிறந்த உடனே ஐயர்கிட்ட போய் ஜாதகம் எழுதி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் சொல்லியிருந்தாங்க செவன்டீன்த் டே தலைக்கு தண்ணி ஊற்றலாம் குழந்தைக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இதனால் இன்றைக்கி தலைக்கு தண்ணி ஊற்றுனாங்க. குழந்தைக்கும் எனக்கும் சேர்த்து ஊற்றுனாங்க. காலையிலேயே எழுந்து குளித்து முடிச்சாச்சு. இப்போ பூஜை நடந்துன்னு இருக்குது. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க குழந்தைக்கு தண்ணி ஊற்றின வீடியோ. அதுக்கப்புறம் குழந்தைய ரெடி பண்ணி கூடையில் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. கூடையில் என்னென்ன போடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கூடை கூடைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அது அதுக்குள்ளே வைக்கோல் வச்சு அதுக்கு மேலே புடவை, அதாவது நம்ம வெட்டிங் சேரீ இருக்கும் இல்லைங்களா, அந்த சேரீயை வச்சு அது மேலே குழந்தைய போடுவாங்க. போட்டுட்டு இந்த இலையில சாதம், சாம்பார், பொரியல் அந்த மாதிரி செஞ்சு வச்சு கும்பிடுவாங்க சாமி. இது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறும். அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டு கற்பூரம் ஏற்றிட்டு தேங்காய் உடச்சி வச்சுட்டாங்க. அப்புறம் டெலிவரி டைமில் எல்லா ஜுவல்ஸும் ரிமூவ் பண்ணதால் தாலியும் சேர்த்து ரிமூவ் பண்ணியாச்சு. அது போடவே இல்லை. சரி சாமி கும்பிடும்போது ஒரேடியாக போட்டுக்கலாம் அப்படின்னு விட்டுருந்தேன். இன்றைக்கி தான் அதை எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து போட சொல்லிகிட்ருந்தேன். அவங்களும் போட்டாங்க தாலி. அந்த மொமெண்ட் ஒரு நல்ல ஹாப்பியான மொமெண்ட்டாக இருந்தது. ஒரு ரீமேரேஜ் ஆன மாதிரி ஒரு ஃபீலு. அனிஷாக்கும் இதே மாதிரி தான் நான் வந்து தலைக்கு தண்ணி ஊற்றுற அன்றைக்கி தான் போட்டேன். அது வரைக்கும் போடலை. அதே மாதிரி தான் செகண்ட் பேபிக்கும் இப்போ தான் தலைக்கு தண்ணி ஊற்றுற அன்றைக்கி தான் போட்டுட்ருக்கேன். அப்படியே ஹஸ்பண்ட் கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தொட்டிலில் போடணும் குழந்தைய. அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருந்தது. ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் யாரும் வரல. நாங்கள் யாரையும் இன்வைட்டும் பண்ணலை. ஏன்னா தேர்ட் மந்த்து நேமிங் செரிமனி வச்சு அப்போ எல்லோரையும் இன்வைட் பண்ணிக்கலாம் அப்படின்றதால யாரையும் இன்வைட் பண்ணல. அம்மாவும் தம்பி ஒய்ஃபும் மட்டும்தான் இருந்தாங்க. எங்கள் பாட்டி இருந்தாங்க, வேறு யாரும் இல்லை. அதுக்கப்புறம் சிம்பிளான ஒரு வேலை தொட்டிலில் போட்டாச்சு. தொட்டிலில் போடுறது பார்த்திங்கன்னா என்னோடய தம்பி ஒய்ஃப் தான். அதாவது குழந்தைக்கு தாய் மாமா ஒய்ஃபு, அவங்க தான் தொட்டிலில் போட்டுட்ருக்காங்க. அவங்க பேர் ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, ஸ்ரீஜா. இந்த தொட்டில் பார்த்திங்கன்னா, இந்த தொட்டில் கட்டியிருக்கிற சேரீ வந்து முகூர்த்த புடவை, அதாவது கூரை புடவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் என்னோடய வெட்டிங் புடவை. அது அதில் தான் ஃபஸ்ட்டு பேபிக்கும் போட்டிருந்தோம். அதே தான் இப்போ செகண்ட் பேபிக்கும் போட் போட்டிருக்கோம். அதுக்கு சிம்பிளாக ஒரு டெக்கரேஷன் மாதிரி பண்ணிவிட்டு போட்டிருக்கோம். தொட்டில் இருக்குது வீட்டில் ஆல்ரெடி, பட் ஆனாலும் இதில் தான் போடணும் அப்படின்றதால இதில் போட்டிருக்காங்க. தொட்டிலுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் உடச்சி கற்பூரம் ஏற்றிருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்ட் தேங்காய் உடச்சிட்ருக்காங்க.
ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வம் பேர் தான் வச்சு கூப்பிடணும் அப்படின்றதால குலதெய்வம் பேர் வச்சு கூப்பிட்டாங்க. எங்கள் மாமியார் தான் ஃபஸ்ட்டு தேன் வச்சு கூப்பிட்டாங்க. எங்களோட குலதெய்வம் பார்த்திங்கன்னா முனீஸ்வரன். எல்லோரும் பார்த்திங்கன்னா முனீஸ்வரா, முனியப்பா, முனியாண்டி அப்படி வச்சு கூப்பிட்டாங்க. அனிஷா தான் ஃபஸ்ட்டு நாங்கள் டிசைட் பண்ண பேர் வச்சு கூப்பிட்டா. அப்புறம் நான் கூப்பிட்டேன். வேறு யாரும் பேர் வச்சு கூப்பிடலை. அது என்ன பேர் அப்படின்றது நேமிங் செரிமனி வீடியோவில் பார்த்துக்கோங்க, என்ன பேர் டிசைட் பண்ணியிருக்கோம் குழந்தைக்கு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஹனிக்குட்டி தேன் வச்சு அவங்க தம்பிக்கு பேர் வச்சாங்க. ஹனிக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா அவங்க தம்பிக்கு பேர் வைக்கும்போது ஒரே வெக்கம். ஒரே வாட்டி தான் பேர் கூப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் கூப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அத்தை சொல்லி அதுக்கப்புறம் அனுப்பி அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கூப்பிட்டுட்டு ஓடிட்டாங்க. ஏன்னு தெரியல, அவங்க தம்பியை பார்த்தோன்னே வெக்கம் வந்துடுச்சு. அப்புறம் அவங்க டேடி அவங்க டேடி பேர் வச்சு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க தேன் வச்சு. அப்போ அனிஷா எட்டி எட்டி பார்த்துன்னு இருந்தா, பார்த்து சிரிச்சிட்டு இருந்தா. அப்புறம் அம்மா வந்து தேன் வச்சு பேர் வச்சு கூப்பிட்டாங்க. அப்புறம் என்னோடய தம்பி ஒய்ஃப் பேர் வச்சு கூப்பிட்டாங்க. ரிங்கு போட்டாங்க குழந்தைக்கு கோல்டில். அந்த ரிங்கை கூட அனிஷா நான் தான் போடுவேன் அப்படின்னு அவங்க அத்தைக்கிட்ட இருந்து வாங்கி அனிஷா போட்டு போட்டு விட்டா. அப்புறம் எங்கள் பாட்டி அவங்களும் தேன் வச்சு பேர் வச்சு கூப்பிட்டாங்க, குலதெய்வம் பேர். அதுக்கப்புறம் ஃபைனலாக நான் பேர் வச்சு கூப்பிட்டேன். நான் தான் கூப்பிட்டு முடித்தேன். என்ன பேர் அப்படின்னு ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோ நம்ம சேனலில் பார்த்துருக்குறவங்களுக்கு தெரியும் என்ன பேர் டிசைட் பண்ணியிருக்கோம் பேபிக்கு அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை எப்போவுமே கண்டினியூவாக வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க.